Kerala மாநிலம் கண்ணூரில் கட்டுப்பாட்டை இழந்த கார் ஆற்றில் விழுந்து இருநூறு மீட்டர் அடித்து செல்லப்பட்ட நிலையில் கார் ஓட்டுநர் நீந்தி உயிர் பிழைத்தார். ஸ்ரீஜித் என்பவர் எருதுகடவு ஆற்றில் உள்ள பாலத்தை கடந்து சென்றபோது கார் கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றுக்குள் விழுந்து இழுத்து செல்லப்பட்டது. சுமார் இருநூறு மீட்டர் வரை இழுத்து செல்லப்பட்ட நிலையில் ஸ்ரீஜித் கார் கதவை திறந்து அதிர்ஷ்டவசமாக நீந்தி உயிர் தப்பினார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினரும் உள்ளூர் வாசிகளும் அவரை பத்திரமாக மீட்டனர்.
உத்தரப்பிரதேசத்தில் பெய்து வரும் மழையால் குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் போல் தேங்கிய மழை நீரால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வாரணாசி பகுதியில் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் நகரின் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கிய நிலையில் பொதுமக்கள் வீடுகளிலேயே முடங்கியுள்ளனர். இதன் மூலம் தொற்றுநோய் பரவும் அபாயம் உள்ளதால் தேங்கியுள்ள மழைநீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம், வேலூர் உள்ளிட்ட பெருநகரங்களுக்கு வந்தே பாரத் விரைவு ரயில் இயக்கப்படுமா என்ற கேள்விக்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மாநிலங்களவையில் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்தார். இதுகுறித்து மாநிலங்களவை எம்பி கிரிராஜன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அஸ்வினி வைஷ்ணவ், ரயில்வே துறையால் நான்கு நமோ பாரத் என பெயர் மாற்றப்பட்ட வந்தே மெட்ரோ விரைவு ரயில்களும் நூற்று நாற்பத்தி நான்கு வந்தே பாரத் ரயில்களும் இயக்கப்பட்டு வருகின்றன என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டிலிருந்து பதினாறு வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுவதாகவும் அதன் மூலம் சென்னை, வேலூர், விழுப்புரம் உள்ளிட்ட நகரங்களின் தேவை பூர்த்தி செய்யப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.